மீனராசி அன்பர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி, குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? ஏங்க சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ராசிநாதன் ஐந்தாம் இடம் சென்று உச்சமடைகிறார். குரு உச்சமடைவதால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலம். பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த மீனராசி என்பவர்களுக்கு சனி பகவான் ராசியில் இருக்கார். ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமை தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சு ஸ்லோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வரது தலைப்பாயிட போகும். அதை விட இன்னொரு முக்கியமான தகவல், சந்தோஷமான தகவல் என்னன்னா, ஏழரை சனியினுடைய தாக்கம் இருக்கவே இருக்காது. காரணம், குரு பார்வை கோடி நன்மை. குரு பகவான் சனி பகவானை பார்க்கிறார். அப்போது தீய க பிளானட்டை வந்து குரு சுப பிளானட்டான குரு பார்க்குதுன்னு சொன்னால் எந்த ஒரு கெட்ட ஒரு நிகழ்வுகள் எதுவும் வராது. ஏன்னா தீய பலன்கள் எதுவும் தர வாய்ப்புகள் இல்லை. நிச்சயமாக உத்தரவாதமாக சொல்லலாம். இந்த ராசி அன்பர்கள் சனி பகவான் ராசியில் இருக்கிறதால கொஞ்சம் ஒரு மெத்தன போக்காக செயல்படுவீங்க. எதை எடுத்தாலும் இன்றைக்கி செய்யலாமா நாளைக்கு செய்யலாமா, ஜென்ம சனி இல்லையா, நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளான்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஈடுபாடு இல்லாமல், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல், விருப்பு வெறுப்பு இல்லாமல் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் அமையும் ஏழரை சனி. அது பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு கொஞ்சம் பிரச்சனையே தரும். ஆனால் பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வாழ்க்கை இதுதான், பாதை இதுதான், பயணம் இதுதான், நல்லது பண்ணிட்டு போகும். சந்தோஷமாக இருங்க. ஏழரை சனி அதுவும் கொஞ்சம் டார்ச்சராக இருக்கும், மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. ரெண்டாம் இடத்து அதிபதி ஒன்பது குடையவன் செவ்வாய், ரெண்டு ஒன்பது குடைய செவ்வாய் ஆட்சி பெற்று குரு பார்வை பெறுகிறார், குரு மங்கள யோகம் பெறுகிறார். அப்போது மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல பண வரவு, பொருள் வரவு நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரும். மூணாம் இடத்தை சனி பார்க்கிறார். அல்லது அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். பிபிஓ, சாஃப்ட்வேர் போன்ற நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாளுக்குடையவன் எட்டாம் இடத்துக்கு போயிடுறார்.
நாலுக்குடையவன் எட்டாம் இடத்துக்கு போயிடுறார், ஏழுக்குடையவனும் எட்டாம் இடத்துக்கு போயிடுறார். அப்போது தாய் தாய் வழி ம மறைந்த புதன் நிறைந்த தனம், பொருளாதாரத்தில் சூப்பர். ஆனாலும் நாலுக்குடையவன் எட்டுக்கு போகிறதால உங்களுக்கு தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் வைக்கும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். எச்சரிக்கையாக இருந்துங்க. அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவினங்கள் இருக்கணும். ஏழுக்குடையவன் எட்டில் இருக்கிறது அப்படின்னா ஏழாம் வீட்டுக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடம். அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், பண வரவு, பொருள் வரவு, வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். ஏழாம் வீட்டை சனி பார்ப்பதால் நண்பர்கள் கூட உபகாரம் பண்ணுறேன்னு வருவாங்க. ஆனால் அவங்களால உபகாரம் இல்லை, அபகாரம் தான் நடக்கும், பிரச்சனைகள் தான் ஏற்படும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். அதனால் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி சமூகத்தில் ஒரு சிலருக்கு அவப்பெயர் கூட வரலாம், எச்சரிக்கை தேவை. அல்லது வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமைகிறது அப்படின்னு சொல்லணும். பாக்கியமான ஒரு சூழல். செவ்வாய் குரு மங்கள யோகம் பெறுவது என்பது மாபெரும் சிறப்பு. அதுவும் உங்களுக்கு எட்டாம் பார்வையாக எட்டாம் நாலாம் வீட்டை பார்க்கிறார் என்று சொன்னால் வீடு வாங்க, மனை வாங்க, தோட்ட துறவு வாங்க, நிச்சயமாக இந்த மீனராசி அன்பர்கள் நல்ல சம்பாத்தியம் இருக்க போது சம்பாத்தியத்தை சுப செலவில் பண்ண போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த போகிறீங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க போகிறீங்க. எல்லாம் காசு பணம் வருதுன்னு சொன்னால் சந்தோஷமாக நீங்கள் வந்து செயலாற்றுவீர்கள். ஏனென்று சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. பத்துக்குடைய குரு அஞ்சில் உச்ச நிலையில் இருக்கிறார். அப்போ பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆன்மீகம், ஆலய வழிபாடுகள் செய்பவர்கள், நிதித்துறை, நீதித்துறை, அரசு அலுவலகங்களில் பணியாற்றுபவர்கள், டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனும் புதனும் கூட நல்ல நிலையில் தான் இருக்கிறதால ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். க கல்வித்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ஆசிரியர்களிலிருந்து அதில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். மற்றபடி நீதித்துறை பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது சந்திராஷ்டம நாளாக இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டம நாளில் இரவு பிரயாணம் வேண்டாம், வண்டி வாகனத்தை பயன்படுத்தாதீங்க. ராகு பன்னெண்டில் இருக்கிறது, அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. ராகுவால் செலவினங்களும் இருக்குது. அதாவது வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சம்பாத்தியமும் இருக்குது.
அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம். வீட்டில் வயதான பெரியவங்க, தாத்தா பாட்டி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவ செலவு வைக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும். உங்கள் ராசி அன்பர்கள் நீங்கள் வணங்க வேண்டியது பன்னெண்டில் ராகு, ஆறில் கேது. நல்ல அற்புதமான நேரம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லணும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. சந்தோஷம் நிறைந்த ஒரு ந மாதமாக இந்த நவம்பர் மாதம் விளங்கப் போகிறது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. நன்றி, வாழ்க வளமுடன்.